சென்னை மீனம் லயன்ஸ் கிளப்பின் இருபத்தி நான்காவது ஆண்டின் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை தீநகரில் உள்ள சாய்பாபா ஹோட்டலில் மீனம் லயன்ஸ் கிளப்பின் இருபத்தி நான்காவது ஆண்டின் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா முன்னாள் சங்க தலைவர் லயன் பி மணி தலைமையில் நடைபெற்றது நிகழ்ச்சியில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கையை முதல் துணைநிலை ஆளுநர் எம்ஜேஎஃப் லைன் எம் பிரவீன் லால் செய்தி வைத்தார் இஃப் யூ டூ வாக் யூ டோன் நோ யூ கண்டியூ லீடர் ஐ ஹோப் யூல் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் திஸ் கெட் தி தெரிஞ்ச விஷயத்த நம்ம பண்ணோம் அப்படின்னா அதை வச்சு சர்வர் பண்ணலாம் அவ்வளோதான் தெரியாத விஷயத்த கற்றுக்கிட்டு பண்ணோம்னா அதுல நீங்கள் லீடாக இருக்கலாம் இல்லையா ஓகே சார் ஆர் ஜஸ்ட நான் அவர் இதை சொல்கிறேன் ஓ சொல்கிறேன் ஜஸ்ட் repeat that. repeat with you just uh, rise to the right hand sir okay i do hereby accept membership in the minimum lines club knowing that such membership encourages me to participate in the function of the lines club to the best of my ability I will abide by the Lions Code and Code of Ethics and contribute my share to the programs of my club, district and Lions Club International. செயலாளர் பொருளாளர் நியமனத்தை முன்னாள் ஆளுநரும் மாவட்ட அட்வைசருமான பி லயன் டாக்டர் ஜி மணிலால் அவர்கள் நடத்தி கொடுத்தார் The incoming president Ajay Kishore. Ajay Kishore is the son of our senior line leader, Mr. Y. Rajeshwar Mr. Ajay obtained his master's degree in London and graduated from Bharat University with a bachelor's degree. Ajay is happily married to Joshi Devi, a highly skilled dentist who is from Andhra Pradesh. The couple has been blessed with two lovely children, eight years old Ashida and eight months old Amriya. With his exceptional leadership skill, he successfully executed his first project at Ayapantangal as the promoter of the venture. Ajay is the founder and owner of Echo next Fitness Club in West Mambalam. He constantly demonstrates a selfless willingness to aid others and maintains a humble and grounded attitude.

செய்வேன் இந்த அறிமா அசங்கத்தின் வளர்ச்சிக்காகவும் நான் பாடுபடுவேன் என்று உறுதி அளிக்கிறேன் ஐயாம் டியூலி இன்டெக்டிங் அண்ட் இன்ஸ்டலிங் யூ த்ரீ பீப்புள்ஸ் ஆஸ் எ பிரசன்ட் செக்ரட்டரி ட்ரெஷர் தி பவர்ஸ் ரெஸ்டர் அண்ட் மீ ஐ அம் இண்டெக்டிங் இன்ஸ்டலிங் டியூலி ஆஃபீஸ் அஸ் அர டப் தேங்க் வாழ்த்துக்கள் மாவட்ட செயலாளர் லயன் கே ஜே அரவிந்த் மாவட்ட பொருளாளர் எம்ஜே எஃப் லைன் பி எம் பாலசுப்ரமணியன் முன்னாள் ஆளுநர்கள் சுந்தரம் எம்ஜே எஃப் லைன் பி ராமமூர்த்தி ஆகியோர் வாழ்த்துறையுடன் பி எம் லைன் ஜி முரளி அவர்களின் நன்றியுடன் விழா நடந்தேறியது புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட லயன் அஜய் கிஷோர் செயலாளராக லயன் சத்யநாராயணன் பொருளாளராக ரமணா ஆகியோர் இணைந்து நிகழ்வில் ஏழை குடும்பத்தினருக்கு அரிசி மளிகைப் பொருட்களும் கல்வி கட்டணம் உதவி செய்து சேவைகளை தொடங்கி வைத்தனர் மீனம் சங்கத்தின் மூத்த லயன் வை ராஜேஸ்வர ராவ் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார் இதில் மாவட்ட மண்டல வட்டார சங்க நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் Let me thank all my Lions Club of Chennai members and its new members for selecting me as a new president for this Lionistic year 2024-25. As a president, I am assuring you with all our club members or senior leaders, all with best performance, I will do so many projects listed as below. In the version of many projects plan, as really பழைய வருஷத்துல எல்லாமே பண்ண மாதிரி நம்ம பண்ண போற ப்ராஜெக்ட்ஸ் என்ன பாத்தீங்கன்னா பிளட் கேம்ஸ் ஈச் அண்ட் எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ஒரு பிளட் கேம்ப் பண்றோம் அண்ட் ஹெல்த் அண்ட் ஐ கேம்ப்ஸ் பண்றோம் அரௌண்ட் த்ரீ ஹெல்த் கேம்ப்ஸ் பண்ணிக்கோ அதே மாதிரி ஹெல்த் ஒரு மூணு ஹெல்த் கேம்ப்ஸ் பிளான் பண்ணிருக்கோம் எஜுகேஷன் அசிஸ்டன்ஸ் பீஸ் பண்டிங் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம் அண்ட் மெயின் திங் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் குழந்தைங்களுக்கு அவேர்னஸ் குழந்தைங்களுக்கு நிறைய பேர் தெரியல அந்த அவேர்னஸ் கேன்சர்ஸ் ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்கு சீனியர்ஸ் விட குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த கேன்சர் இஷ்யூஸ்னால அவங்களுக்கு அவங்களோட கேம்ப்ஸ் வந்து நிறைய பிளான் பண்ணியிருக்கோம் அட்லீஸ்ட் ஒன்ஸ் எவ்ரி மந்த்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கோம் இது எல்லா ஸ்கூல்ஸ்லயும் போயிட்டு நம்ம பேசுற மாதிரி சில ஸ்கூல்ஸ்ல அப்ரூவ்ஸ் எல்லாம் கூட வாங்கி வச்சிருக்கோம் நெக்ஸ்ட் ட்ரீ பிளான்டேஷன் ரோட் சேஃப்டி அவேர்னஸ் கேம்ப் நம்ம பிரைம் மினிஸ்டர் எப்படி சொல்லிருப்பாரு எல்லா மீடியும் சொல்லாரு ஸ்வச் பாரத் அந்த ஸ்வச் பாரதோட கேம்ஸ் அதெல்லாமே பிளான் பண்ணியிருக்கோம் இதெல்லாம் எல்லாமே ஃபுட் ஃபார் அண்ட் அங்கர் பீப்புள் இவங்க எல்லாருக்கும் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே கூட பண்ணிருக்கோம் இது எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா பண்ணணும்னா எங்க கிளப் மெம்பர் சப்போர்ட் மட்டும் இல்லாமல் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லாரோட சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது நாட் ஓன்லி த டைம் பட் ஆல்சோ சஜஷன்ஸ் அண்ட் த சப்போர்ட் இன் எவ்ரி வே நான் ஒரு சின்ன ஒரு ரொம்ப டைம் எடுத்துக்கல ஒரு சின்ன ஸ்டோரி தான் சொல்ல போறேன் நான் பேஸ்புக்ல இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் நான் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்ததுனால அவங்களுக்கு அவங்க சஜஷன்ஸ் இதெல்லாம் பத்தி சொல்லலாம் இது என்னன்னா ஒரு ரோட்ல சாரி அந்த தமிழ்ல பேசுறேன் கம்ஃபர்டபுள் என் தமிழ் இது ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு வயசான லேடி நாட் டூ ஓல்ட் பட் மிட் ஏஜ் லேடி அவங்க கார் ஓட்டிட்டு போயிட்டே இருக்கும்போது கார் பஞ்சர் ஆகுது கார் ஓரமா நிப்பாட்டிட்டு அவங்களுக்கு அந்த கார் டயர் எப்படி மாத்தணும் என்னன்னு தெரியல ரோட்ல நிறைய பேருக்கு ஏதாவது ஹெல்ப் கேட்டு பாக்குறாங்க எல்லாருமே பாக்குறாங்க அவங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க யாருமே கண்டுக்கறது ஓட இல்ல அந்த அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா அந்த என்ன இல்லை அவங்க வந்த கார் பாத்தீங்கன்னா மெஸ்டிஸ் பென்ஸ் பட் நிறைய பேர் கேட்டு ஹெல்ப் யாருமே பண்ணல கடைசியா என்ன ஆயிடுச்சு ஒரு சின்ன கார் ஒரு அந்த காரை பார்த்தாலே எப்படி நல்லா இடிச்சு கண்ணாடியெல்லாம் உடஞ்சி பெயிண்டிங்லாம் போய் துரு பிடிச்சி அந்த மாதிரி கார்ல ஒரு வந்தவர் இருந்தவர் கார் அவங்களை பாத்துறாங்க ஹெல்ப் கேட்கறத பாத்துட்டு ஓர்வன் நிப்பாட்டிட்டு அவங்க மேடம் கிட்ட போகும்போது அவங்க அவரோட ட்ரெஸ்ஸிங்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரவுடி மாதிரியும் ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ்ஸும் ஒரு பேஸோட எல்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது இவர் அந்த லேடி கிட்ட போகும்போது அந்த லேடி பயந்தாங்க என்ன வரான் இப்ப என்ன என்ன பண்ண போறான் ஏதாவது என்னோட பர்ஸ் எல்லாம் மொபைல் எல்லாம் திருட்டு போறேன் என்னன்னு என்னமே தெரியல அந்த லேடி கிட்ட போகும்போது சொல்றது பயப்படாதீங்க மேடம் நான் தான் அப்படி இருக்கேன் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதான் வரேன் நீங்க ரொம்ப நேரமா கேட்டு பாத்துருந்தேன் பட் இங்க யாருமே வரல சோ நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் அவ கேன ஹெல்ப் சொல்லி கேட்கறாரு உடனே அந்த மேடம் சொல்றாங்க இந்த மாதிரி டயர் பஞ்சர் எனக்கு எப்படி தெரியல தெரியலனு சொல்லிட்டு உடனே அந்த இது எஸ்டேட் பண்ணாம அவரோட எஃபெர்ட்ஸ் எல்லாம் போட்டு மெர்சிடி பென்ஸ் அவ்வளவு ஈஸி கிடையாது இது இஸ் ரியல் ஃபேக்ட் ஸ்டோரி மெர்சிடி பென்ஸ் அவ்வளவு ஈஸி கிடையாது டயர் மாத்துறதுக்கு அவரோட எஃபெர்ட்ஸ் எல்லாம் வச்சு சிங்கிள் ஹேண்ட்லி சேஞ்ச் டயர் மாத்த அப்புறமா அந்த லேடி வந்து அந்த மேன்க்கு ஆஃபர் பண்றாங்க ஒரு ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஆஃபர் பண்றாங்க பட் இ ரெஃப்யூஸ் எனக்கு வேண்டாம் அவங்க லேடி எவ்வளவு ரிக்வஸ்ட் பண்ணியோ அவங்க அந்த ஜென்ஸ் வந்து அந்த கேஷ் அக்செப்ட் பண்ணல இன் ரிட்டன் அந்த லேடி கிட்ட சொன்னது யாராவது இந்த மாதிரி உதவி பண்ணுங்க அதுவே நீங்க பெரிய உதவி அது போதும் கலந்து போயிட்டாரு அப்படியே சில நாட்கள் போயிச்சு மேடம் என்ன பண்ணிக்காங்கன்னா ஒரு நாள் ஈவினிங் காஃபி ஷாப் போயிருக்காங்க காபி ஷாப் போயிருக்கும் போது பாத்தாங்கன்னா அங்க ஒரு வெயிட்ரஸ் அவங்க வந்து பிரெகனண்டா இருக்காங்க ஆல்மோஸ்ட் எயிட் டு நைன் மந்த்ஸ் பிரெக்னன் இருக்காங்க பிரெக்னென்ட்டாக இருக்கும்போது இங்கே ஆர்டர் பண்ணாங்க கூப்பிட்டு ஆர்டர் பண்ணுறாங்க அந்த காஃபி குடிச்சிட்டு யோசிக்கிறாங்க ஏன் இங்கே எயிட் மந்த்ஸ் நைன் மின்த்ஸ் ஏன் வேலை செய்யறாங்க அதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க அந்த டைமில் அவங்களால ரொம்ப கூப்பிட்டு கேட்டாங்க அந்த வெயிட்டர்ஸ் ஏன் எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ் ஏன் ஆல்மோஸ்ட் டெலிவரி டைம் நீங்கள் ஏன் இங்கே வேலை பார்க்குறீங்க அதுன்னு சொன்னது அவங்க சொன்னாங்க எங்கள் குடும்ப சூழ்நிலை எப்படி என்னால் இது பண்ண முடியல ஸோ என்னோட டெலிவரிக்கும் என்னோட ஃபேமிலி சஸ்டைன் ஆகிறதுக்கும் எங்களுக்கு ஃபண்ட்ஸ் தேவை அதனால தான் நாங்கள் இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு அந்த வெயிட்டர்ஸ் தான் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க இம்மிடியேட்லி அந்த லேடி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஓகே சொல்லிட்டு ஒரு காஃபி பில் சைன் பண்ணிட்டு போயிட்டாங்க பில் வந்து பாத்தீங்கன்னா சம்திங் அரௌண்ட் எயிட்டி ஃபைவ் டாலர்ஸ் பட் அவங்க வந்து டாலர்ஸ் வச்சுட்டு போயிருக்காங்க டாலர்ஸ் அந்த ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு ஓகே இதுல இருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் வரும் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ்ல நாளைக்கு ஃபியூச்சர்ல நம்மளுக்கு எல்லாம் யூஸ் ஆகும் சொல்லிட்டு வீட்டுக்கு போய் உடனே அந்த கிட்ட சொல்றாங்க அந்த கணவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வேற யாருமே கிடையாது அந்த லேடிக்கு கார் டயர் மாத்தினா பாருங்க அவர்தான் அந்த கணவர் இந்த ஸ்டோரியில ஒரு சின்ன மாரல் என்னன்னா யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னா அன்கண்டிஷனலி நீங்க ஹெல்ப் அவங்க நம்மளுக்கு அவங்க ஹெல்ப் பண்றோம் அவங்க நம்மளுக்கு ரிட்டர்ன்ல இது பண்ணணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்க ஹெல்ப் பண்ணுமா பண்ணிட்டு போயிடுங்க இல்லைன்னா இல்லை சொல்லிட்டு போயிடுங்க அவ்வளவுதான் தவிர எந்த ஒரு இது இல்லாம அன்கண்டிஷனலா ஹெல்ப் பண்ணுங்க அதுதான் நான் மறுபடியும் சொல்ல சொல்ல வரேன் நத்திங் With this, I end my meeting. Once again, I sincerely thank to all my Club members and all the members over here and everyone over here. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க பண்ணுங்க